பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தொடர்ச்சியாக தேர்தல் பரப்புரையில் ஈடுபடும் போது நம்முடைய கழகத்து பேச்சாளர்கள், தலைவர்கள், அமைச்சர்கள் எல்லோரும் எல்லா கூட்டங்களையும் சொன்னது, நாங்கள் வெல்றோம், ரெண்டாவது இடம் எது மூணாவது இடம் எது தான் போட்டி, அதனால முதலிடம் போட்டி இல்லைன்னு சொன்னது போலவே முடிவுகள் வெளியானது. முடிவுகள் வெளியான நாள்லேருந்து இந்த ஒரு வாரமாக வந்து என்ன பேச்சு நடக்குதுன்னா, நான் தான் ரெண்டாவது, நான் தான் மூணாவதுன்னு, நான் எட்டாவது பாஸு, நீ பத்தாவது ஃபெயிலுங்கிற சண்டை தான் நடந்துக்கிட்டு இருக்கே ஒழிய, டேய் பக்கத்தில் ஒருத்தர் டாக்டரேட் வாங்கின ஒரு ஆள் இருக்காரா, அதை பேசவே மாட்டேங்கிறீங்கன்னு சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கணும் நம்ம. இன்றைக்கு நம்முடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களுடைய வளர்ச்சி திட்டங்களின் காரணமாக பெண்களின் ஏகோபித்த பாராட்டை பெற்றதனால் அவர்களுக்கான தொடர்ந்து அவர்களுடைய முன்னேற்றத்தை பற்றி ஒரு முதல்வரும் தலைவருமாய் இப்போ சிந்தித்ததனால் இப்படி ஒரு பெருவாரியான வாக்கு வாங்கி இவ்வளவு பெரிய வெற்றியை பெற்று அதை நம்முடைய தலைவர் முதல் நாளில் சொன்னதைப் போல இதை கலைஞரின் நூற்றாண்டு விழாவினுடைய வெற்றி செய்தியாக நாங்கள் அறிவிப்போம்னு தேர்தல் அறிவிச்ச அன்னைக்கு சொன்னார். பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தொடர்ச்சியாக தேர்தல் பரப்புரையில் ஈடுபடும் போது நம்முடைய கழகத்து பேச்சாளர்கள், தலைவர்கள், அமைச்சர்கள் எல்லோரும் எல்லா கூட்டங்களையும் சொன்னது, நாங்கள் வெல்றோம், ரெண்டாவது இடம் எது மூணாவது இடம் எது தான் போட்டி, அதனால முதலிடம் போட்டி இல்லைன்னு சொன்னது போலவே முடிவுகள் வெளியானது. முடிவுகள் வெளியான நாள்லேருந்து இந்த ஒரு வாரமாக வந்து என்ன பேச்சு நடக்குதுன்னா, நான் தான் ரெண்டாவது, நான் தான் மூணாவதுன்னு, நான் எட்டாவது பாஸு, நீ பத்தாவது ஃபெயிலுங்கிற சண்டை தான் நடந்துக்கிட்டு இருக்கே ஒழிய, டேய் பக்கத்தில் ஒருத்தர் டாக்டரேட் வாங்கின ஒரு ஆள் இருக்காரா, அதை பேசவே மாட்டேங்கிறீங்கன்னு சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்கணும் நம்ம. நான் கடவுளின் பிள்ளை, கடவுளின் அவதாரம், உங்களை தண்டிக்க வந்திருக்கேன்னு எல்லாரையும் ரோட்டில் விட்டு அடிச்சிருப்பாங்க எவ்வளோ பேரையும். ஏன்னா கடைசியாக தான் சொன்னார் அவர், நம்முடைய பிரதமர், நான் கடவுளின் அவதாரம்ட்டாரு. அந்த மாதிரி அவ்வளவு உச்சத்தில் பித்தம் பிடித்திருந்த நேரத்தில் நீங்கள் நாற்பது பேர் போய் என்ன பண்ண போறீங்க, நாற்பது பேர் போய் என்ன பண்ண போறீங்கன்னு ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டே இருக்காங்க இல்லையா? திராவிட முன்னேற்ற கழகத்து கூட்டம் நாற்பது ஜெயிச்சிருக்குன்னு, நாற்பது பேர் போய் என்ன பண்ண போறாங்க, நாற்பது எவ்வளவு முக்கியம்னு போய் மோடி கிட்ட கேளுங்க தெரியும் அப்படின்னா, மோடிட்ட கேட்கணும் நாற்பது எவ்வளவு முக்கியம்னு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கும் கட்சிகளில் தொடர்ந்து இப்படி செயல்பட்டு கொண்டிருக்கும் கட்சின்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட நூற்றாண்டு காலமாக நடந்து கொண்ட ஒரே ஒரு கட்சி திராவிட முன்னேற்ற கழகம் மட்டும்தான். நான் வந்து சேகர்பாபு அண்ணன் வந்து பத்திரிகையில் வந்து எல்லா அவருடைய பத்திரிகைகள் பூரா அரசு ஆர்ட்ஸ் தான் வந்து டிசைன் பண்ணுவாங்க. அரசு ஆர்ட்ஸ் டிசைன் பண்ணும்போது அதில் அரசு ஆர்ட்ஸ்னு கடைசியில் பேர் இருக்கும். அப்படி பேர் இருக்கிறது மாதிரி என்னிடம் கேட்காமலேயே கருப்பள்ளியப்பங்கிற பேரையும் சேர்த்துட்டு அதுக்கப்புறம் தான் அண்ணன் சொல்லுவார், அண்ணன் வந்திருக்கேன்னு. நான் இன்னைக்கு அயனாவரத்தில் கூட்டம்னா நான் இருக்கிறது பட்டினம் பக்கத்தில், ஃபோர் ஷோர் எஸ்டேட்டில் இருக்கேன், அங்கே இருக்கேன், ராஜாராமபுரம் தாண்டி பட்டினம் பக்கத்தில் கிளம்பி அயனாவரம் வர்றதுன்னு நான் வந்து கிட்டத்தட்ட இந்த தெருமுனையுடைய முக்கு வரை வந்துட்டேன். வந்த அந்த இடத்துல வந்து போக்குவரத்துக்காக, இந்த கூட்டத்துக்காக தான் எனக்கு தெரியல, போக்குவரத்துக்காக திருப்பி மறுபடியும் ஒரு நாலு கிலோமீட்டர் சுற்றி வந்து இந்த தெருவில் நடக்கும் ஒரு கூட்டத்தை பார்த்த பொழுது நான் பெரியதும் மகிழ்ந்தேன். என்ன அப்படின்னா, இப்படி தெருவோர கூட்டங்கள் நடந்து நடந்து வளர்ந்த ஒரு இயக்கம் ஆளுங்கட்சியாக இருக்கும்போது தன் தலைவனுக்கு ஒரு நூற்றாண்டு விழாவை தெருவில் நடத்துவது என்பதற்குல்ல, அதே நேரம் இந்த தெருவில் இருக்கும் வசிக்கும் மக்களிடம் மனமா மனதார மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். காரணம், உங்களுடைய ஒரு மாலை வேளையில் தெருவுக்குள்ள புழங்க முடியாமல் இருந்துச்சுன்னா, ஆனால் நீங்கள் கலைஞரை போல ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைவருக்காக ஒரு மாலை நேரத்து சிரமத்தை பொருட்படுத்த மாட்டீங்கன்னு நான் நம்புகிறேன். இன்னைக்கு ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைந்து நம் தலைவர் ஸ்டாலின் அவர்கள் சொன்னதைப் போல நாற்பதற்கு நாற்பதும் வென்ற நேரத்தில் இந்த கூட்டங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டிருப்போது இந்த கழகத்தின் கலைஞர் எப்பொழுதும் சொல்வதைப் போல நான் இந்த கழகத்தின் கடைசி தொண்டன் பார்ல, அப்படி கடைசி தொண்டனாய் இன்று இருந்திருந்தால் பெரிதும் மகிழ்ந்திருக்கும் நேரத்தில் கலைஞருக்கு நம்ம இந்த புகழுரை நடத்திக்கிட்டு இருக்கோங்கிறது பெரிய மகிழ்ச்சி. கிட்டத்தட்ட நூற்றாண்டா நூற்றாண்டு கொண்டாட்டமாக ஓராண்டு நடத்தியிருக்கோம். ஓராண்டு என்பது ஒரு தலைவரை பற்றி பேசுவதற்கு எவ்வளவு இருக்கும்? ஒருத்தர் நூற்றாண்டு என்பது ஒரு கூட்டம் நடத்தி முடித்த தலைவர்களாம் நம்ம பார்த்துருக்கோம் இதே தமிழ்நாட்டில். அதிகபட்சம் போனால் ஒரு ஒரு வாரம் நடக்கும். அதுக்கு மேலே முக்கி முக்கி பேசினா ஒரு மாதம் பேசலாம். ஒரு வருஷமா நான் பேசுவீங்க அப்படின்னா கலைஞரை பற்றி பேசுவதற்கு இதை விடவும் அதிக செய்தி இருக்கு. சேர்பாபன் என்று சொன்னோம்னா இன்னும் ஒரு வருஷத்துக்கு நடத்துவார். அதற்கு காரணம் நம்ம இன்னைக்கு சொல்லிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒவ்வொரு முறையும் இந்த நாற்பதுக்கு நாற்பது வெற்றி அடைந்த பொழுது எல்லா பத்திரிகைகளும் தவறாமல் குறிப்பிட்டது, கலைஞர் கூட செய்யாத சாதனை இது, ஆளுங்கட்சியாக இருக்கும் பொழுது நாற்பது தொகுதிகளையும் வென்றது அப்படின்னு குறிப்பதற்கான காரணம் கலைஞர் கூட செய்யாதது என்று சொல்லும் பொழுதே அந்த பாராட்டு கலைஞருக்கும் சேர்ந்ததுதான். காரணம், இதனுடைய அடித்தளம் கலைஞர் தானே. இது என்னவாக இன்னைக்கு நம்முடைய முதல்வர் அவர்கள் செயல்படுவதை பார்க்கும் பொழுது அது யார் பக்கத்துல இருந்து படித்தது அப்படின்னா கலைஞர் பக்கத்துல இருந்து படித்தது. நம்முடைய முதல்வர் அவர்களை பற்றி நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா இந்த கடந்த பத்தாண்டு காலத்தில் என்னவெல்லாம் சொன்னார்களோ சொன்னதையெல்லாம் நொறுக்கி அப்படி அல்ல அப்படின்னா நாங்கள் கட்டமெல்லாம் செக் பண்ணிட்டோம், அவர் முதல்வர் அவருக்கு வாய்ப்பே இல்லைன்னு சொன்ன மத்தியில் ஆரம்பிச்சு இன்னைக்கு நாற்பதுக்கு நாற்பது நிற்கும் பொழுது அது எப்படி நாற்பதுக்கு நாற்பது ஜெயிப்பீங்க அப்படின்னு சொன்ன பொழுது நாற்பதுக்கு நாற்பது வென்றடர்கள, அதுதான் அவருடைய மிகச்சிறந்த ஆளுமை நான் நினைக்கிறேன், நம்முடைய தளபதி ஸ்டாலினுடைய ஆளுமை. நம்ம அதிலும் குறிப்பாக வந்து பாரதிய ஜனதா கட்சியும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமும் தொடர்ச்சியாக தேர்தல் பரப்புரையில் ஈடுபடும் போது நம்முடைய கழகத்து பேச்சாளர்கள், தலைவர்கள், அமைச்சர்கள் எல்லோரும் எல்லா கூட்டங்களையும் சொன்னது, நாங்கள் வெல்றோம், ரெண்டாவது இடம் எது மூணாவது இடம் எது தான் போட்டி, அதனால முதலிடம் போட்டி இல்லைன்னு சொன்னது போலவே முடிவுகள் வெளியானது. முடிவுகள் வெளியான நாள்லேருந்து இந்த ஒரு வாரமாக வந்து என்ன பேச்சு நடக்குதுன்னா, நான் தான் ரெண்டாவது, நான் தான் மூணாவதுன்னு, நான் எட்டாவது பாஸு, நீ பத்தாவது ஃபெயிலுங்கிற சண்டை தான் நடந்துக்கிட்டு இருக்கே ஒழிய டேய், பக்கத்தில் ஒருத்தர் டாக்டரேட் வாங்கின ஒரு ஆள் இருக்காரா, அதை பேசவே மாட்டேங்கிறீங்கன்னு சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருக்க நம்ம. இதில் ரொம்ப சிறப்பு என்னன்னா, கோயம்புத்தூரில் வந்து நானூற்றி தொண்ணூறு வாக்குச்சாவடியில் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர் அண்ணாமலை அவர்கள் வந்து கூடுதல் வாக்கு பெற்றிருக்கிறார் அப்படின்னு ஒரு புள்ளி விவரம் எடுத்து கொடுத்தாங்க. நானூற்றி தொண்ணூறு வாக்குச்சாவடி கேட்கும்போது பெருசாக தோணும் நானூற்றி தொண்ணூறு வாக்குச்சாவடின்னு. ஆனால் கோயம்புத்தூரில் மொத்த வாக்குச்சாவடி எவ்வளோன்னு பார்க்கணும்ல. கோயம்புத்தூரில் மொத்த வாக்குச்சாவடி எவ்வளோன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தோரு வாக்குச்சாவடி. ரெண்டாயிரத்தி இருபத்தோரு வாக்குச்சாவடியில் ஒருத்தர் நானூற்றி தொண்ணூறுலாம் வாங்கியிருக்காரு. மிச்சம் இருக்க ஆயிரத்தி எழுநூறு வாக்குச்சாவடியில் யாரா முன்னிலையில் இருக்கா அப்படின்னா திராவிட முன்னேற்ற கழகம் முன்னிலையில் இருக்கு. சரி, நீங்கள் வாங்க நானூற்றி தொண்ணூத்துல முன்னிலை எவ்வளோ அப்படின்னா எல்லாத்துலையும் எட்டு ஆறு மூணு பன்னெண்டு பதிமூணுன்னு முன்னிலையில் இருக்கு. இந்த பக்கம் ஆயிரத்தி அறுநூறுல எவ்வளோ முன்னிலையில் இருக்குன்னா ஒன்று ஒன்றுலையும் வந்து நூற்றி அறுபது நூற்றி எண்பது இரநூறு இரநூத்தி முப்பதுன்னு முன்னிலையில் இருக்கு. அப்போ அவரவருக்கு தேவையான சௌகரியங்களை எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுது திமுகவுடைய ஐடிவிங்க ஒரு லிஸ்ட் எடுத்து போட்டுச்சு. என்ன அப்படின்னா, இந்த சட்டமன்ற தொகுதி வாரியாக இந்த தேர்தலை அணுகினால் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி வெல்ல போகிற தொகுதி என்பது இருநூத்தி இருபத்தோரு தொகுதி, இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில் இருநூத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ஒன்று என்ற கணக்கு எது அப்படின்னா உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். அதுவும் கலைஞர் செய்தது தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் கலைஞரும் தமிழ் மாநில காங்கிரஸோடு கூட்டணி வைத்து வென்ற தொகுதிகள் தமிழ்நாட்டில் அந்த கூட்டணி வென்ற தொகுதி இருநூத்தி இருபத்தோரு தொகுதி. அப்போ இன்றைக்கு நம்முடைய தலைவர் ஸ்டாலின் அவர்களுடைய வளர்ச்சி திட்டங்களின் காரணமாக பெண்களின் ஏகோபித்த பாராட்டை பெற்றதனால் அவர்களுக்கான தொடர்ந்து அவர்களுடைய முன்னேற்றத்தை பற்றி ஒரு முதல்வரும் தலைவருமாய் இப்போ சிந்தித்ததனால் இப்படி ஒரு பெருவாரியான வாக்கு வாங்கி இவ்வளவு பெரிய வெற்றியை பெற்று அதை நம்முடைய தலைவர் முதல் நாளில் சொன்னதைப் போல இதை கலைஞரின் நூற்றாண்டு விழாவினுடைய வெற்றி செய்தியாக நாங்கள் அறிவிப்போம்னு தேர்தல் அறிவிச்ச அன்னைக்கு சொன்னார். இன்னைக்கு நம்ம அண்ணன் சேகர் பாபு போல தொடர்ச்சியாக அனைத்து கழக உடனிருப்புகளும் தமிழகம் எங்கும் இந்த நூற்றாண்டு விழா கொண்டாட்டங்களின் கூட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அதில் நான் முதல்ல சொன்ன மாதிரி ஒரு தலைவரை பற்றி பேசுவதற்கு ஒரு வருஷம் முழுக்க என்ன செய்தி இருக்க முடியும் அப்படின்னா, நான் வந்து எப்பொழுதும் நான் பிறப்பால் வந்து ஒரு கிறிஸ்தவன் இல்லை. ஆனால் ஒரு கிறிஸ்தவ கூட்டத்துக்கு பேச போகிறோம் அப்படின்னா ஒரு கிறிஸ்தவ கூட்டத்தில் அந்த மதத்தை பற்றி அந்த தீவிரமாக தெரியாத என்ன பேச முடியும் அப்படின்னா, பேச போகிறதுக்கு முன்னாடி பைபிள் எடுத்தோம்னா அந்த பைபிளில் ஒரு பக்கம் படித்தோம்னா அன்னைக்கு பேசிடலாம். அப்படி எத்தனை கூட்டத்துக்கு போனாலும் பைபிள் எடுத்து படித்தோம்னா அந்த கூட்டத்தில் பேசிடலாம் கிறிஸ்தவ கூட்டத்தில்ங்கிற மாதிரி. கலைஞரை பற்றி பேச போவதற்கு எந்த கூட்டமாக இருந்தாலும் நீங்கள் வந்து அவர் எழுதி வச்சிருக்கிறதுல நெஞ்சுக்கு நீதியை மட்டும் எடுத்தீங்கன்னா இன்னும் ரெண்டு வருஷத்துக்கு பேசிக்கிட்டே இருக்கலாம்.
நான் அப்படி நினச்சி தான் வந்து இன்னைக்கு நெஞ்சுக்கு நீதி எடுத்து பார்த்த பொழுது கலைஞர் வந்து தன்னுடைய திருக்குறள் உரை எழுதிய வெளியீட்டு விழாவில் வந்து கலைஞர் வந்து இன்னைக்கு காலம் உள்ளவரை கலைஞர்னு சொல்கிறோம் இல்லையா, அன்னைக்கு என்ன சொன்னாங்கிறத நினச்சி பார்க்குறேன். இதை கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி பேசப்பட்டது. கலைஞருடைய திருக்குறள் உரைக்கு வந்து யார் வெளியிடுறா அப்படின்னா ஆசா ஞானசம்பந்தன் ஒருத்தர் வெளியிடுறாரு. ஆசா ஞானசம்பந்தன் யாருன்னா கம்பராமாயணத்துக்கு உரை எழுதினவர். அவர் அந்த கூட்டத்தில் பேசும்போது சொல்கிறாரு, அவர் வெளியிடுறாரு, அவர் சொல்கிறாரு, நானும் கலைஞரும் வேறு வேறு கொள்கை கொண்டவர்கள், நானும் கலைஞரும் ஒரே பாதையில் பயணித்ததில்லை, ஆனாலும் நான் இந்த கூட்டத்திற்கு வந்திருக்கிறேன். கலைஞருடைய வாழ்க்கையில் ரொம்ப சிறந்த சிறப்பு என்ன அப்படின்னா, தனக்கு எதிராக போன எவரையும் அவர் ஒரு நாளும் வன்மத்தோடோ எதிரியாகவோ பார்த்ததே இல்லை என்பதுதான் அவருடைய மிகச்சிறந்த சிறப்பு. அதனால என்ன, அவருக்கு அப்படி ஒரு கருத்து இருக்கு, இருந்துட்டு போகுது அப்படின்னு விடுறது இல்லையா. அப்படி தனக்கு ஒட்டி இல்லாத தன் கருத்தை பேச மாட்டார் என்று தெரிந்தும் அவருடைய தமிழுக்காக ஆசா ஞான சம்பந்தனை கூட்டிக் கொண்டு வருகிறார், வர அழைக்கிறார் அவர். ஆசா ஞான சம்பந்தன் வெளியிட்டு அந்த வெளியீட்டு விழாவில் சொல்றாரு, அந்த மாதிரி நாங்கள் ரெண்டு பேரும் வேற வேறு கருத்து கொண்டவங்க, ஆனால் ஆலிவர் கோல்ட்ஸ்மித்னு ஒரு ஆங்கில கவிஞன் இருந்தான். அவன் வந்து நாடகாசிரியன், அவன் கட்டுரையாளன், இப்படி எல்லா வகையிலையும் எழுதக்கூடிய ஆள். அவனை பற்றி அன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருந்த ஜான்சன் அப்படிங்கிற ஒரு விமர்சகர் சொல்றாரு, இந்த ஆலிவர் கோல்ட்ஸ்மித் தொடாத துறைகளே இல்லை, இந்த ஆலிவர் கோல்ட்ஸ்மித் தொடாத துறைகளே இல்லை, தொட்ட துறைகளை எல்லாம் பொன்னாக்காமல் விட்டதில்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது தமிழ்நாட்டில் இந்தியாவில் ஒருவருக்கு பொருந்தும்னா இவர் தொடாத துறைகளே இல்லை என்பது கலைஞருக்கு பொருந்தும், தொட்ட துறைகளை எல்லாம் பொன்னாக்காமல் விட்டதில்லை என்பதும் கலைஞருக்குத்தான் பொருந்தும்னு ஆசா ஞான சம்பந்தம் சொல்றாரு. அதை வெளியிட்டுள்ளார். சொல்லிட்டு சொல்றாரு, இதை வந்து நான் சொல்றேன்னு நினச்சிக்காதீங்க, நான் வந்து கம்பன் அடிப்பொடி கணேசன்ட்ட பழகுனவன். கணேசன் கிட்ட வந்து ராஜாஜி சொல்றாரு, இளைஞராக இருக்கணும், முப்பது வருஷத்துக்கு முன்னாடி இளைஞராக இருக்காத, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறுக்கு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி சொல்றாரு. கணேசன்ட்ட வந்து ராஜாஜி சொல்றாரு, கலைஞரை காமிச்சு, இந்த புள்ளாண்டனை பார்த்துக்குங்க, தமிழ்நாட்டோட எதிர்காலம் இந்த புள்ளாண்டங்கையில தான் இருக்கு அப்படின்னு ராஜாஜி குறிப்பிட்டது கலைஞரைனா அந்த கூட்டத்தில் வச்சு அவரோடு பழகி ராஜாஜியோடு பழகி ஞானசம்பந்தம் சொல்றாரு. சொல்லிட்டு சொல்றாரு, இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இப்படி ஒரு உரை எழுதுவதற்கு கலைஞருக்கு காலம் வாய்த்திருக்கிறது, நான் எதிர்கருத்து கொண்டவன் தான், ஆனால் அவர் தமிழில் மயங்கினேன். இந்த புத்தகத்தில் சொல்றாரு கலைஞர், இமயமலைக்கு பொன்னாடுவது பொன்னாடை போர்த்துவதை போன்ற முயற்சிக்கிறாரு, நானும் அப்படிதான் நினைக்கிறேன், அவர் இமயமலை, அவருக்கு பொன்னாடை போர்த்துகிற முயற்சி தான் என்னுடைய பேச்சு அப்படிங்கிறார். இப்படி திருக்குறள் தொடங்கி எல்லா இடத்திலும் தொட்டதையெல்லாம் பொன்னாக்குற விஷயம் இருக்கு இல்லையா, அதுதான் நம்ம பொண்ணு சொன்னார். அண்ணாவின் க திருவள்ளுவர் உட்கார்ந்து இருக்கும் திருவள்ளுவர், கலைஞரின் திருவள்ளுவர் நிற்கும் திருவள்ளுவர்.
கலைஞருக்கு தெரிஞ்சிருக்கு என்னன்னா, நம்ம செலவச்சு பல வருஷம் கழிச்சு எய்தாப்புல இருக்க விவேகானந்தர் மண்டபத்துக்கு தியானம் பண்ண ஒருத்தர் வருவார். வந்தா எடுத்த போட்டோவில் பூரா பின்னாடி வள்ளுவர் தான் தெரியணுங்கிறக்காக தான் நிற்கிற வள்ளுவர். வள்ளுவர் உட்கார்ந்துருந்தாலும் தெரியவாரா? நீங்க நினைச்சு பாருங்க, இன்னைக்கு எல்லாம் சிரிச்சுக்கிட்டே இருக்கோம். மாறி நடந்திருக்கலாம் தானே. மாறி நடந்திருந்தா என்ன செஞ்சிருப்பான்னு நினைச்சு பாருங்க. நான் கடவுளின் பிள்ளை, கடவுளின் அவதாரம், உங்களை தண்டிக்க வந்திருக்கேன்னு எல்லாரையும் ரோட்ல விட்டு அடிச்சிருப்பாங்க எவ்வளவு பேரையும். ஏன்னா கடைசியாக தான் சொன்னார் அவர், நம்முடைய பிரதமர், நான் கடவுளின் அவதாரம்ட்டாரு. அந்த மாதிரி அவ்வளவு உச்சத்தில் பித்தம் பிடித்திருந்த நேரத்தில் நீங்கள் நாற்பது பேர் போய் என்ன பண்ண போறீங்க, நாற்பது பேர் போய் என்ன பண்ண போறீங்கன்னு ஒவ்வொருத்தரும் சொல்லிட்டே இருக்கான் இல்லையா? திராவிட முன்னேற்ற கழகத்து கூட்டம் நாற்பது ஜெயிச்சிருக்குன்னு, நாற்பது பேர் போய் என்ன பண்ண போறாங்க, நாற்பது எவ்வளவு முக்கியம்னு போய் மோடி கிட்ட கேளுங்க தெரியும் அப்படின்னா. மோடிட்ட கேட்கணும் நாற்பது எவ்வளவு முக்கியம்னு. அப்ப இதை சொல்லி இதை செய்து இவ்வளவு வடிவாக இந்த மொத்த வெற்றியையும் கொண்டு வந்து சேர்ப்பது என்பது ஒரு மிகச்சிறந்த ஆளுமை. அந்த ஆளுமை நாம் படித்தது கலைஞரிடத்தில். கலைஞரை பற்றி சொல்வதற்கான செய்திகளை தொடர்ந்து நாம் வைத்துக் கொண்டே இருக்கிறோம். இன்னைக்கு நூறாவது பிறந்தநாளை கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அவருடைய அறுபத்தாறாவது பிறந்த நாள் வந்து நீலம் சஞ்சீவ ரெட்டி தலைமையில் கடற்கரையில் நடக்குது. நீலம் சஞ்சீவ ரெட்டி கலைஞரோடு ஒத்த பயணத்தில் இருந்தவர் இல்லை. ஆனால் அவர் வந்து சொல்றார் அந்த கூட்டத்தில், கலைஞர் அவர்களின் அறுபத்தி ஆறாவது பிறந்தநாள் என்று நான் சொல்லுகிறேன், கலைஞர் தொண்ணூறு வயதுக்கு மேல் வாழ்வார், காரணம் தமிழகத்தின் எதிர்காலம் அவரிடத்தில் இருக்கிறது நீலம் சஞ்சீவ ரெட்டி சொல்றாரு. சொல்லி சொல்றாரு, இந்த நாட்டில் அவசர நிலையை எமர்ஜென்சி எதிர்த்து முதல் குரல் எழுப்பிய ஒரே தலைவர் கலைஞர் அவர்கள்தான். அதனால் சொல்கிறேன் இந்த எதிர்கால நாட்டின் எதிர்காலம் அவர் கையில் இருக்கிறது அப்படின்னு. அப்படி தொடர்ச்சியாக தமிழக அரசியல், இந்திய அரசியல், பின்னாளில் என்ன நடக்கும், இலக்கியம் எல்லாவற்றையும் தொட்டு காட்டி எல்லாவற்றையும் உச்சம் தொட்டு இன்றைக்கு இவ்வளவு நேர்த்தியாக ஒரு கட்சி நடைபெற்றுக் கொண்டிருப்பது என்பது தொடர்ச்சியாக செய்ய வேண்டியது. நாம் கலைஞருக்கு நூறு ஆண்டு கொண்டாடுகிறோம், நூற்றி ஒரு ஆண்டு, நூற்றி ரெண்டு ஆண்டு தொடர்ச்சியாக கொண்டாடுறோம். அண்ணன் பொன்வண்ணன் வைத்த கோரிக்கை ஒன்று இருக்குது. என்ன அப்படின்னா, ஓவியர்களுக்கான ஒரு தனி இடம் அமைக்கணும்னு. கண்டிப்பாக அமைப்போம்னு. எங்கே தெரியுமா? அந்த கடலுக்குள்ள ஒரு பேனா வைக்க போகிறோம் பாருங்க. அந்த பேனாவுக்கு கீழே பேஸ்மெண்ட்டில் அவ்வளோ பெரிய இடம் இருக்கும். அதில் ஓவியருக்கு, சிற்பக்கலைஞர்களுக்கு, கதை எழுதுறவங்களுக்கு, கவிதை எழுதுறவங்களுக்கு அவ்வளோ பேருக்கு பண்ண முடியும். ஒரு தலைவனுக்கு பேனா அடையாளமாக ஆவது என்பது எவ்வளவு பெரிய வரலாற்று சிறப்பு நினைச்சு பாருங்க. ஒவ்வொருத்தரும் அடையாளம் இருக்குல்ல. ஒரு தலைவனை நினைத்து பார்க்கும் பொழுது பேனாவோடு சேர்த்து அவர் நினைவு கொள்வோம் என்பது அவ்வளவு பெரிய சிறப்பு. அந்த சிறப்புக்கு வந்து என்னன்னா வந்து இத்தனை இத்தனை சிறப்பு கொண்டு அவரை நாம் கொண்டாடுவதற்கு மற்றொரு முக்கிய காரணம், அதே ஆசா ஞானம் சொல்றாரு, இன்னைக்கு நம்ம கருத்தால மாறி மாறி இருக்கலாம், ஒருத்தரை பிடிச்சிக்கலாம் பிடிக்காம போகலாம். ஆனால் இந்த வரலாறு என்பது ஐம்பது ஆண்டு காலம் கழித்து எழுதப்படும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறில் சொல்றாரு, ஐம்பது ஆண்டு காலம் கழித்து எழுதப்படும். ஐம்பது ஆண்டு காலம் கழித்து எழுதப்படும் பொழுது இந்தியாவின் முக்கியமான அறிவாளிகள் பத்து பேரில் ஒருவராக கலைஞர் குறிக்கப்படுவார். நான் இறந்து போவேன், என்னுடன் இருப்பவர் எல்லோரும் இறந்து போவார்கள், கலைஞரும் இறந்து போவார். நூறாண்டு காலம் கழித்து வரலாறு எழுதும் பொழுது இப்படி ஒரு மனிதன் இருந்தானா என்று எண்ணி வியக்கும் வண்ண வண்ணத்தில் கலைஞர் முதலிடத்தில் வந்து நிற்பார்னு ஆசா ஞான சம்பந்தம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல சொல்றாரு. அப்ப இன்னைக்கு நாம் கலைஞரிடம் படிக்க வேண்டிய பாடத்தில் முக்கியமான பாடம் என்ன அப்படின்னா, உலகத்தில் காந்தி, பெரியார், கலைஞர் இவர்கள் மூவர் தான் தன் வாழ்நாளில் நிகழ்ந்தவற்றை எல்லாம் எழுதி வைத்து விட்டு போனவர்கள். பின்னாளில் வரும்பொழுது அவர்கள் வாழ்வில் நடந்த ஒவ்வொன்றையும் அறிந்து கொள்வதற்கு வாக எழுதி வச்சு போறாங்க. இன்னைக்கு கலைஞரோடு மிக சொற்ப காலமே, பாக்கியராஜ் அவர்கள் வந்து ரொம்ப நெருக்கமாக பழகியிருக்காங்க. நான் மிக சொற்ப காலமே பழகிய நான் கலைஞரை பற்றி இத்தனை அளவு பேச முடிகிறது என்பது கலைஞர் தன்னை பற்றி, தன் வாழ்நாளில் நடந்தவற்றை பற்றி, தனக்கு நிகழ்ந்த துரோகத்தை பற்றி, நான் அடைந்த மகிழ்ச்சியை பற்றி எல்லாவற்றையும் பதிவு செய்துவிட்டு போனது. அந்த பதிவுகளை எல்லாம் போற்றி பாதுகாக்க வேண்டிய அவசியத்தை தான் பொன்வண்ணன் சொல்லிக் கொண்டே இருந்தார். அந்த கடமை நமக்கு இருக்கிறது. அது பாதுகாக்கப்படும் பொழுது கலைஞரை இன்னும் ஒரு நூற்றாண்டுக்கு கொண்டாடுவதற்கான வாய்ப்பு அமையும். அந்த வாய்ப்பில் ஒரு சிறு பங்கு எனக்கும் அமையும் என்று நம்பி வாய்ப்புக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.